பிரபலமான இசையமைப்பாளரோட பொண்ணு இன்னைக்கு காலமாகியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். 47 வயதான bhavadharani புற்றுநோயால பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வந்துட்டு இருந்த நிலையில இன்னைக்கு அவங்க காலமாகிட்டாங்க. பிரபுதேவா நடிப்புல வெளியாகி இருந்த ராசையா திரைப்படம் மூலியமா நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில பாடகரா அறிமுகமானாங்க bhavadharani அவர்கள். பின்னணி பாடகியா தனது கரியரை ஸ்டார்ட் பண்ண இவங்க நாளடைவுல பல படங்களுக்கு இசையும் அமைச்சிருந்தாங்க. நடிகை ரேவதி இயக்கிய மித்ரு, my friend இந்த மாதிரி திரைப்படம் மூலமா தான் அவங்க இசையமைப்பாளரா அறிமுகமும் ஆனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க கடைசியா பாடினது வந்து அநேகன் திரைப்படத்துல ஆத்தாடி ஆத்தாடி சாங் தான். அதுக்கப்புறம் இவங்க கடைசியா மாயநதி அப்படிங்கிற படத்துக்கு இசையும் அமைச்சிருந்தாங்க. இவங்க அதிக அளவுல தனது தந்தை மற்றும் சகோதரர்கள் 2 பேரும் இசையமைத்த பாடலுக்கு மட்டும்தான் பாட்டு பாடிக்கிட்டு வந்துட்டு இருந்த நிலையில இவங்களோட தந்தை ilayaraja அவர்கள் இசையில பாரதி திரைப்படத்துல மயில் போல பொண்ணு ஒண்ணு பாட்டை பாடிதான் மக்கள் கிட்ட கவனமும் பெற்றிருந்தாங்க. அது 2001ஆம் ஆண்டு அப்படின்னு நினைக்கிறேன். தேசிய விருதோ அந்த பாட்டுக்காக கிடைச்சிருந்துச்சு. bhavadharani இப்ப புற்றுநோயால பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வந்துட்டு இருந்த நிலையில இப்போ அவங்க காலமாகிட்டாங்க. இப்பதான் அந்த செய்தி சோசியல் மீடியால பயங்கரமா கசிய ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இலங்கையில இவங்க ஆயுர்வேத சிகிச்சையும் எடுத்துக்கிட்டு வந்ததா சில செய்திகளும் வந்திருக்கு. நிறைய சிகிச்சை எடுத்துமே எதுவுமே பலனடிக்காம இன்னைக்கு நம்மளை விட்டுட்டு அவங்க போயிட்டாங்கன்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே கஷ்டமா இருந்துட்டு இருக்கு. திரைத்துறையில எல்லாருமே இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் மூலியமா நம்மளோட இரங்கலும் நம்ம தெரிவிச்சுக்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.